இப்பொழுதுதான் அந்த ஏழரை சனி முடிந்தது அப்படின்னு அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். இம்மிடியட்டாக இவர்களுக்கு 4ஆம் இடத்தில் சனி வந்து அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்து நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் கொடுத்து இப்பொழுதுதான் கொஞ்சம் சமாதானம் ஆனாங்க. ஆனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு பெருசாக மூமெண்ட்டு கிடைக்கல. என்ன காரணங்கிறவர் இங்கு 12ஆம் வீட்டுக்கு அதிபதி. அப்போது விரயஸ்தான அதிபதி மறைகிறார், விரயஸ்தான அதிபதி பலம் இழக்கிறார் அப்படின்னு சொல்கிறது ஒரு குட் நியூஸு, ஒரு பாசிட்டிவான நியூஸு. ஆனால் இதே நேரத்தில் இதை நம்ம இப்படியும் எடுத்து பார்க்கணும். பிறகு இந்த சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுதுதான் இந்த கடனோ வம்போ வழக்கோ ஏதோ ஒரு விஷயம் பெருசாக ஒரு விஸ்வரூப ஒரு வளர்ச்சியை பெற்று இவர்களுக்கு ஏதாவது ஒரு டென்ஷனை முதலில் கொடுக்கும் கண்டிப்பாக. ஆனால் இவங்களுக்கு இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட், அனைத்து விஷயமும் உங்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுக்கும். பிறகு இதே சுக்கிரன் என்பவர் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த கூட்டணியானது உங்களுக்கு 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பணம் வரும். இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம். கோச்சாரத்தில் ஏற்படக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்கள், அதில் என்ன ப்ளஸ்ஸு அதில் என்ன மைனஸ் போன்ற விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சுக்கிரன் என்ற கிரகம் குருவுடன் சேர்வதற்கு இருக்கிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகங்களின் இணைவு என்பது இப்பொழுது ஏற்பட போகிறது. கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக சேரப்போகிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகம் சேர்ந்தா எங்களுக்கு என்ன பிரதர் சேரும் அப்படின்னு நீங்கள் கேட்பது நன்றாக எனக்கு புரிகிறது. உங்களுக்கு செல்வம், அதாவது பணம், இப்போல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, காசு பணம் துட்டு மணி மணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. அதுவும் தவிர அந்த குரு என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பணத்தை அள்ளி கொடுப்பவர், ஞானங்களை வித்தைகளை அள்ளி கொடுப்பவர், புத்திர பாக்கியம் குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பவராகவும், நிறைய பேருக்கு நடுவில் ஒரு பெரிய மனிதன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருப்பவராகவும் தான் சொல்லப்படுகிறது. இந்த சுக்கிரன்கிற கிரகத்தை பற்றியெல்லாம் நான் பெருசாக சொல்லணும்னு தேவையில்லை. ஏன் அப்படின்னா உல்லாசத்துக்கு, காதலுக்கு, காமத்துக்கு வயதை அனுசரித்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை தூண்டக்கூடிய கிரகம்தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் எந்த வழியாக இருந்தாலும் ஓகே, நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நான் போய் சேர வேண்டும், எல்லா விஷயத்தையும் நான் எனதாக்கி கொள்ள வேண்டும், அதற்காக எந்த ஒரு பாதையிலும் நான் பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருப்பதனால் பொதுவாகவே இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு நிறைய வருமானம், லக்ஸுரி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். காமத்திரிகோணத்தில் வரக்கூடிய முதல் ராசியாக வருகிறது. முதலில் அங்கு மிருகசீஷ நட்சத்திரம், பிறகு திருவாதிரையின் நட்சத்திரம். இது ஒரு காற்று ராசி. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவின் நட்சத்திரம். அப்போ எல்லாருக்குமே நன்றாக தெரியும், இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரம் அப்படிங்கிறது காமகாரகன், காதல் காரகன், போககாரகனின் சாரம் பெறுகிறார். இதை ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு கூட்டணியில் இருந்தபோது இதற்கு நான் வேறொரு காணொளியில் பலன் சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு கமெண்ட் எழுதியிருந்தவர் என்ன சொல்லியிருந்தார், சார் நீங்க சொல்றத பார்த்தா சுக்கிரன்னா கெட்டப்பா இருக்குது, அப்போ சுக்கிரன்னா நான் செட்டப்புன்னு எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். அவர் சொல்றது ஒரு விதத்தில் ரைட்டுன்னா கூட அதற்கப்புறம் அங்கே சனி வந்துட்டாருன்னா அது பிரேக்கப் ஆகவும், பிறகு அங்கு செவ்வாய் வந்துட்டாருன்னா அது லாக்கப்பாகவும் மாறிவிடும். எனவே நமக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக வரும். அதாவது இந்த இளமையுடன் துள்ளி குதிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கும் வரும், நடு வயதில் இருப்பவர்களுக்கும் வரும், வயோதிகத்தில் இருப்பவர்கள் கூட அடங்காமல் ஆடக்கூடிய ஆற்றல் என்பதை கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது கணவனை இழந்த பெண்கள், கணவனை பிரிந்த பெண்கள், மனைவியை இழந்த ஆண்கள், மனைவியை பிரிந்த பெண்களின் தொடர்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும். இதெல்லாம் ஆரம்பத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கும். பிறகு இதன் விளைவுகள் என்ன என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். இந்த ஒரு விஷயத்தை தவிர இதை நம்ம நல்லா யோசித்து எடுத்தோம் அப்படின்னா நிறைய திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய அமைப்பு, நிறைய அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, நிறைய வித்தை இருக்கிறவர்களுக்கு அதனை வெளியே காண்பிப்பதற்கு ஒரு நல்ல மேடை, ஒரு நல்ல வாய்ப்பு என்பது ஏற்படும்.
இந்த ஒரு சந்தர்ப்பம் இனி வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகும். இந்த ஒரு மாதத்தை மட்டும் நீங்கள் கவனமாக உபயோகித்து கொண்டால், இந்த ஒரு விளம்பரத்தில் சொல்கிறாங்க பாருங்க, புது வீடு, புது காரு, புது பங்களா, புது பாய் ஃப்ரெண்டு, புரியுது, புது கேர்ள் ஃப்ரெண்டும் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதில் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, நான் மாலை போட்டிருக்கிறேன், நான் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறேன், நான் முருகனுக்கு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை பத்திரப்படுத்தி கொண்டீர்கள்னா இது உங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இந்த ராசியை பொறுத்தவரை விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இது நாள் வரை இவர்களுக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்து இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போன்ற விஷயங்களை கொடுத்து கொண்டு தான் இருந்தார். இப்போதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து சனி பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறது. ஸோ இந்த 2.5 வருஷமாக தான் கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக 7.5 சனி நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் அந்த 7.5 சனி முடிந்தது அப்படின்னு அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். இம்மிடியட்டாக இவர்களுக்கு 4ஆம் இடத்தில் சனி வந்து அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்து நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளையும் கொடுத்து இப்பொழுதுதான் கொஞ்சம் சமாதானம் ஆனாங்க. ஆனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு பெருசாக மூமெண்ட்டு கிடைக்கல. என்ன காரணம்னா, இவங்க ராசியாதிபதி செவ்வாய் கடகத்தில் ஒரு 6 மாதம் கேம்ப்பு போய் அவர் ரெட்ராகிரஷன் ஆகி நீசம் அடைந்து அவர் திரும்பவும் மிதுனத்துக்கு போய் திரும்பவும் இப்பொழுது கடகத்துக்கு வந்து இப்பொழுதுதான் அவர் கோச்சாரத்தில் சிம்மத்திற்கு வந்து அமர்ந்திருக்கிறார். இப்போ ராசியாதிபதி 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வந்திருக்கிறார். ஆனால் வழக்கமாக 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால் வெளிக்கொண்டு வர வேண்டிய ஒரு ஆற்றலை கொண்டு வர முடியாததன் காரணம் என்ன அப்படின்னா, செவ்வாய் கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்ந்திருக்கிறார். இப்போ இனிமே தான் இவர்களுக்கு படிப்படியாக லாபங்கள், அனுகூலங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இது காலகட்டங்களில் இவர்களுக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இதில் ஒரு மைனஸ் என்னன்னா, தவறான இன்வெஸ்ட்மெண்ட்டை இவர்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இதில் ப்ளஸ் என்னன்னா, குரு அப்படிங்கிறவர் இவர்களுடைய 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ இந்த குருவுடன் சுக்கிரன் சேரப்போகிறார். விருச்சிக ராசியை பொறுத்தவரை சுக்கிரன்கிறவர் இங்கு 12ஆம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ விரயஸ்தான அதிபதி மறைகிறார், விரயஸ்தான அதிபதி பலம் இழக்கிறார் அப்படின்னு சொல்றது ஒரு குட் நியூஸு, ஒரு பாசிட்டிவான நியூஸு. ஆனால் இதே நேரத்தில் இதை நம்ம இப்படியும் எடுத்து பார்க்கணும். என்னென்னா, 7ஆம் அதிபதி 8ஆம் வீட்டுக்கு செல்கிறார். அப்போ அந்த 7ஆம் அதிபதி என்னென்ன குறி காட்டுகிறார்? லைஃப் பார்ட்னரை குறி காட்டுகிறார், அப்புறம் பிஸ்னஸ் பார்ட்னரை குறி காட்டுகிறார். இந்த ரெண்டு விஷயத்திலும் ஏதாவது ஒரு சிக்கல், ஒரு சறுக்கல் வராமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். எப்படின்னா, இந்த காலகட்டங்களில் ஏதாவது லைஃப் பார்ட்னருக்கு சின்ன சின்ன உடல்நிலை கோளாறு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். வியாபார கூட்டாளி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறேன்னு சொல்லியிருப்பார், கடைசி நிமிஷத்தில் அவர் பண்ணாமல் கையை விட்டு விடுவார், கையை விரித்து விடுவார். அதை நம்பி நாமளும் ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துருப்போம். பிறகு அந்த கமிட்மெண்ட்டை நாம் ஹானர் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆண்களுக்கு சுக்கிரன் என்ற கிரகம் பெண்களை குறி காட்டுவதனால் நாம் ரொம்பவும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதாவது லவ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, லிவிங் டுகெதராக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி லைஃபில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, 8ஆம் இடம்ங்கிறது நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போது இவர்களுடைய அந்த பார்ட்னர்ஸு, அதாவது அந்த ஆப்போசிட் பர்சன்ஸ் மூலம் மனக்கஷ்டம் இல்லைன்னா சில இடங்களில் பணக்கஷ்டம், லீகல் ப்ராப்ளம் ஏற்படாமல் புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் கொஞ்சம் அவர்களுடன் ஓவர் கமிட்மெண்ட் கொடுக்காத நபர்களாகவும் அவர்களுக்காக ஓவராக லோன் வாங்குவது இல்லாமல் பார்த்து கொள்வது இவர்களுக்கு ரொம்பவும் முக்கியம். இது போன்ற ஒரு சூழ்நிலையை இவர்களுக்கு இந்த சுக்கிரன்கிறவர் மிருகசீஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது முதலில் ஏற்படுத்துவார். ஏன்னா இந்த மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய்ங்கிறது இவர்களுக்கு ராசியாதிபதி மட்டுமல்லாமல் இவர்களுக்கு 6ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறது. அப்போ அந்த 6ஆம் இடம்ங்கிறது வம்பு வழக்கு நோய் எதிரியை குறி காட்டுவதனால் ஏதாவது தேவையில்லாத ஒரு அன்வான்டான கடன் வாங்க வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். பிறகு இந்த சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுதுதான் இந்த கடனோ வம்போ வழக்கோ ஏதோ ஒரு விஷயம் பெருசாக ஒரு விஸ்வரூப ஒரு வளர்ச்சியை பெற்று இவர்களுக்கு ஏதாவது ஒரு டென்ஷனை முதலில் கொடுக்கும் கண்டிப்பாக. ஆனால் இவங்களுக்கு இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இந்த நட்சத்திராதிபதி ராகுங்கிறவர் இவங்களுக்கு 4ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து கடைசியில் அவர் குருவின் பார்வையில் வந்து விழுகிறார். அப்போது அந்த பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனைன்னு தொடங்கினாலும் கடைசியில் இவர்களுக்கு ஒரு சொல்யூஷன் மூலம் கட்டுப்படும். இந்த இடத்துல குரு பார்வை மட்டும் இல்லாமல் போயிருந்தால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைங்கிறது பெரிதாக வெடிக்கும். அப்போ உங்களை கை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அந்த குருங்கிற ஒரு கிரகம் தான். நீங்க பிரதானமாக வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்வது, வியாழக்கிழமைகளில் சைவ உணவு எடுத்துக்கொள்வது, குறிப்பாக மகான்கள் வழிபாடு செய்வது, சித்தர் வழிபாடு செய்வது, ஜீவ சமாதி வழிபாடு செய்வது, இது அனைத்து விஷயமும் உங்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுக்கும். பிறகு இதே சுக்கிரன் என்பவர் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த கூட்டணியானது உங்களுக்கு 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பணம் வரும். இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, 6ஆம் அதிபதியின் நட்சத்திரம் 8ஆம் வீட்டில், அங்கு இவர்களுக்கு களத்திரகாரகன் சுக்கிரனின் பயணம் பிளஸ் இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி குருவின் பயணம், இது எல்லாமே இந்த 6-8 தொடர்புன்னு வருவது ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு லாபம், எதிர்பாராத ஒரு திருப்பம் அப்படிங்கிறத ஏற்படுத்தினாலும் கண்டிப்பாக நமக்கு இந்த 8ஆம் இடத்தில் வரக்கூடிய சுக்கிரன்கிறவர் ஏதோ ஒரு விதத்தில் மன உளைச்சலை ஏற்படுத்தி விடுவார். அதனால் குறிப்பாக இதெல்லாம் ஆண் பெண் உறவுகளாகவே வருவதனால் வயதை அனுசரித்து அது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும், காதலித்து கொள்ள இருக்கக்கூடிய நபராக லவ்வர்ஸாக இருந்தாலும், இல்லை வயதில் மூத்த நபர்களாக இருந்தாலும் உங்களது வயதை அனுசரித்து நீங்கள் பத்திரமாக உங்களை பாதுகாத்து கொள்வதுதான் இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட். இதுக்கு பரிகாரம்னு வந்துருச்சுன்னா வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது என்பது உங்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அபிவிருத்தி, ஒரு ஃபேஸ் லிஃப்ட் என்பது ஏற்படும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நீங்கள் கவனமாக ஒரு பாதுகாப்பான கடன் வாங்குவது புத்திசாலித்தனம். ஒரு அன்செக்யூர்டு லோன் வாங்கும் பொழுது நாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் லாக் ஆகி கொள்வோம். பிறகு நமக்கு ஏதோ அது ஒரு பெரிய தொடர் கஷ்டமாகவே இருக்கும். இதெல்லாம் இந்த ஒரு மாத காலகட்டம்தான். ஆனால் உங்களுக்கு ராசியாதிபதி 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனத்தில் இருப்பதனால் கண்டிப்பாக தொழில் ஜீவனம் என்பது அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends. Sir, நிறைய நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொன்னீங்க சார், இன்னும் 2 லைன் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, அடுத்து கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சமசப்தமமாக பார்க்க போகிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சனி செவ்வாய் பார்வையை பிரத்யேகமாக ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் ஒவ்வொரு காணொலியாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாதம் நாங்கள் சிங்கப்பூர், மலேசியா, பிறகு அடுத்த மாதம் துபாய் நாடுகளுக்கும் கன்சல்டேஷனுக்காக வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு எங்களிடமிருந்து ஏதாவது சேவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் உங்களோடது தேவையை பதிவிடுங்கள். Thank you friends.